Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 17. இயற்கை வளத்திற்கு பெயர் போன இடங்களில் ஆரிகான் ஒன்றாகும். மலைகள், காடுகள் மற்றும் கடற்கரைகள் என்று பல கொடைகள் நிரம்பிய ஒரேகான் அமெரிக்காவின் 9வது பெரிய மாநிலமாகும். தாடிக்கார பொறுக்கியும் அவனின் வித்தார கள்ளியும் ஹனிமூனுக்கு வந்த 2 நாட்கள் ஆயிற்று. முதல் நாள் களைப்பில் தூங்கி எழவே சரியாக இருந்தது இருவருக்கும். மறுநாளோ ஷாப்பிங்கில் கழிந்தது. மூன்றாவது நாளான இன்றைக்குத்தான் அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸில் களம் இறங்கியிருந்தனர் ஜோடிகள். காலையில் சில இடங்களை சுற்றி பார்த்தவர்கள் மதியம் டிப்போ விரிகுடாவை வந்து சேர்ந்திருந்தனர். டிப்போ பே என்பது ஓரிகான் கடற்கரையில் உள்ள ஒரு சிறிய நகரமாகும். இது திமிங்கிலத்தை பார்க்கும் சுற்றுப்பயணங்களுக்கு பெயர் பெற்ற இடமாகும். அதே இடத்தில் டால்பின்களை பார்க்கும் சுற்றுப்பயணங்களுக்கான சேவையும் உண்டு. தாடிக்கார பொறுக்கியோ சாய்ஸை வித்தார கள்ளியின் கையில் தர அவளோ குதி குதி என்று குதித்தாள் சின்ன பிள்ளையைப் போல, டால்பின் என்று சொல்லி குதூகலத்தோடு. அப்படி ஏறி அமர்ந்த கப்பலின் விளிம்பில் நின்றபடிதான் ஆழியை ரசித்திருந்தாள் கோக்ஸ். காற்றோ இதமாய் வீசி காரிகையின் குழலை முகத்தில் படரவிட்டது. கழுத்தில் புதுத்தாலி பளிச்சிட முட்டிக்கால்களை மறைத்தாற்படி ஃப்ரூக் ஒன்றை அணிந்திருந்தாள் லோட்டஸ். கப்பலோ கடல் நீரில் மெதுவாக அசைந்தாடி பயணம் போனது. பெண்ணவள் பக்கத்தில் ஆங்காங்கே ஆட்கள் சிலர் நின்று காத்திருந்தனர் ஓங்கிலின் வருகைக்காக. தனியார் கப்பலாகினும் 2 மடங்கு விலையுடன் வெறும் 20 பேரை மட்டுமே சுமந்திருந்தது அக்கப்பல். கூட்டத்தோடு போட்டி போட்டுக்கொண்டு டால்பின்களை பார்த்திட வித்தாரக்கள்ளிக்கு விருப்பமில்லை. ஆகவே காசு போனாலும் பரவாயில்லை, பார்க்க வந்த நீரினத்தை மனமாற பார்த்து ஆனந்தப்பட்டிட வேண்டும் என்று பணத்தை கூடுதலாகவே கொடுத்து இக்கப்பலை தேர்ந்தெடுத்திருந்தான் ரகு அவனின் லோட்டஸுக்காக. மழை வருவதற்கான அறிகுறியாய் கதிரவன் மேகத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டான். வெயில் காணாது போய் வானமோ மதங்கொண்டது. ஆரவாரமற்ற கப்பலில் சிறு பிஞ்சொன்றின் கலகல சத்தம் அத்தனை பேரையும் திரும்பி பார்க்க வைத்தது. விதிவிலக்காகி போகாது லோட்டஸும் அவளின் தலையை திருப்பி பார்த்தாள். ரகுதான் அங்கிருந்த குட்டி பாப்பாவோடு விளையாடி கொண்டிருந்தான். அவன் ஓட சின்னவள் துரத்த பின் இருவருமாக ஒருவரை மாற்றி ஒருவர் என்று பழிப்பு காண்பித்து விளையாட்டை தொடர்ந்தனர். லோட்டஸின் மனமோ எகிரி குதித்தோடி போய் இழுத்து நிறுத்தியது தளிரியலின் தாடிக்கார பொறுக்கியை. உதடு பிதுக்கி கண்ணை கசக்கியது. ஆனவனோ முறுவலோடு தெரியலையை வாரி அணைத்து கொள்ள இறுக்கமாக அவனை கட்டிக்கொண்டு அசைந்தாடினாள் வித்தார கள்ளியவள். உள்ளம் கொண்ட எண்ணத்தை நினைத்து சத்தமில்லா இதழ் நகை கொண்ட லோட்டஸோ குனிந்த தலையை மீண்டும் மேல் தூக்கி அவனையே வெறித்தாள். 6-7 மாதங்கள் கடந்தாயிற்று. பெண் பார்க்கும் படலத்தில் தொடங்கி கல்யாணமும் ஆயிற்று. இன்னமும் அவளால் ஆகுரதனை முழுதாக படித்திட முடியவில்லை. தாடிக்கார பொறுக்கைக்கு வித்தார கள்ளியை பிடிக்கும். ஆனால் எவ்வளவு என்றெல்லாம் அலர் அவளுக்கு தெரியாது. ஆனால் ரொம்ப பிடிக்கும் என்பதை ஒயிட் கோல்டு மோதிர சமாச்சாரத்தின் போதே உணர்ந்து கொண்டாள் நேரிழையவள்.
என்ன கொஞ்சம் குறும்புதான் ஜாஸ்தி, கொஞ்சமல்ல ரொம்பவே. மற்றபடி நல்லவனே. குறிப்பாய் வஞ்சி அவள் மனம் கோணாமல் நடந்து கொள்பவன், இன்றளவிலும் எல்லை மீறிடாதவன். அவளை மறந்து ரகுவை ரசித்திட ஆரம்பித்தாள் கோக்கனதை அவள். குழந்தையாய் மாறி ஆட்டம் போடுபவனுக்குள் இருக்கின்ற தாடிக்கார பொறுக்கியை எதிர்பார்த்தது கன்னி மனது. அன்றைக்கு போல இன்றைக்கும். நிச்சயதார்த்தம் முடிய ராதிகாவின் வார்த்தை தந்த கசகசப்பில் பனிக்கோள் திருடி தின்றவளை கையும் களவுமாக பிடித்த ரகுவோ அவளை வம்பு பண்ண இறுதியில் இருவரும் தலைமுட்டி விளையாடும் குழந்தைகளாகி போயினர். அந்நேரம் பார்த்து அப்பக்கமாய் யாரோ வர விவரிக்க முடியா இதந்தனில் தொலைந்திருந்த ஜோடிகளோ அவர்களின் நிலைப்பாட்டை மென்மேலும் தொடர நினைத்தார்கள். ஆகவே பாதியில் பிரிந்து செல்லாது பட்டென்று கீழே குனிந்து கொண்டனர் இருவரும் மறைந்தவர்களாக. இடம் தேடி வந்து ஒதுங்கி ஜோடிகளின் சில்மிஷத்தில் கல்லெறிந்தவர்களோ காதலர்கள் என்பது மட்டுமே நன்றாக புரிந்தது ஜோடிகளுக்கு. புதர் மறைவில் இருந்தவர்களின் சிரிப்பு சத்தமும் அதற்கு பின்னான சினுங்கல்களும் மோதிரம் மாற்றிய ஜோடிகளின் சரீரத்தை சஞ்சலப்படுத்த ஆரம்பித்தது. யார் எவரென்று தெரியாதவர்களின் வருகையில் சட்டென்று தரை குந்திய வருங்கால தம்பதிகளோ அவர்கள் அறியாதே ஒருவரின் கையை மற்றொருவர் பற்றியிருந்தனர். புதர் ஒதுங்கிய ஜீவன்களின் முத்த சத்தத்தில் கோக்சோ அவளின் பார்வையை ஜாடையாக ரகுவின் பக்கம் திருப்பினாள். மேனியோ வெட்கி சிவக்க, தாடிக்கார பொறுக்கியோ அதுவரைக்கும் ஆயந்தி அவளை பார்த்திருந்து பின் லோட்டஸ் அவனை பார்க்க டக்கென்று பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். சங்கடமாகி போனது அறிவை அவளுக்கு. தலையை கீழே குனிந்து கொண்டாள் பேடை அவள். முகம் மற்றும் கழுத்தெல்லாம் சிவப்பேறி கிடக்க வந்தவர்களோ வேலையை முடித்து கொண்டு கிளம்ப ஜோடிகளின் சூழ்நிலையை பழையபடி மாற்ற நினைத்த ரகுவோ முட்டி போட்டபடியே முன்னோக்கி அடிகள் வைத்தான். டேய் பொறுக்கி, எங்கடா போற என்ற ஒண்டோடியின் கேள்விக்கே தலையால் சைகை காண்பித்து நடையை தொடர்ந்தான் ரகு. ஐஸ்கிரீம் மேஜை இருக்கும் பின்பக்கத்தை நோக்கி கண்களை சிமிட்டியபடி கைகளை பிசைந்து காத்திருந்தாள் கோக்கனதை அவள். பின்வழியாக ஐஸ்கிரீமை திருடிட போன ரகு திரும்பி வர போன வேகத்திலேயே சொந்த வீட்டிலேயே அதுவும் அவர்களின் நிச்சயதார்த்த இனிப்பையே அவனின் வித்தார கள்ளிக்காக களவாடி வந்து சேர்ந்திருந்தான் ரகு. 5இல் 3 கப்புகளை கண்ணிமைக்கும் நொடியில் காலி செய்த லோட்டஸையே இமைக்காது பார்த்தான் ரகு. முகில் நகை மறையாது. பாகுபலி அனுஷ்கா ஸ்டைல் மயில் ஜிமிக்கி போட்டிருந்த மடந்தையின் செவிகளோ அவள் தலையாட்ட மயூரகமே அசைந்தாடியது போலிருந்தது. அன்னம் போலான நடை கொண்டிருக்கும் பவ்யத்தை கோக்கனதையின் விரல் நெளிவுகளில் கண்டான் ரகு. இப்படியெல்லாம் அவனுக்கு ரசிக்க வரும் என்பதை இன்றைக்குத்தான் அவன் உணர்கிறான். காரணம், ரகு அவனுண்டு அவன் வேலை உண்டு என்றிருக்கும் ரகம். இன்ட்ரோவர்ட் என்றிட முடியாது, அதே சமயம் எக்ஸ்ட்ரோவர்ட் என்றும் சொல்லிட முடியாது. அளவாக இருந்து கொள்வான், அவ்வளவே. ரகு ஒரு காலை தரையில் நீட்டியும் மற்றொன்றை செங்குத்தாக நிற்க வைத்திருக்க அவன் எதிரிலோ கோக்ஸ் பாதங்கள் இரண்டையும் மடக்கி போட்டு அமர்ந்திருந்தாள் தொழுகை செய்பவள் போல.
லோட்டஸ் சப்பு கொட்டி உண்பதை பார்த்த ரகுவிற்கே ஆசை வந்தது பனிக்கூழ் சாப்பிட. இப்படியான நேரத்தில் அவளை அலற வைத்தால் எப்படி இருக்கும் என்று எண்ணிய குறும்புக்காரனோ, வித்தரகளி அங்க பாரு உங்க ஃப்ரெண்டு என்றவளை கிளப்பிவிட இருட்டில் எதுவும் தெரியா அணங்கோ கப்பை வலித்தபடி தலையை மட்டும் ஆட்டி கேட்டாள் யாரென்று. வாய் பிஸியாக இருக்க, வேற யாரு, வித்தாரக்கள்ளியோட பால்ய சிநேகிதன் மிஸ்டர் கிரீன் தான் என்றவனோ மெதுவாக குலுங்கி சிரிக்க, காந்தாரியின் கிடுகிடுத்த விரல் கொண்ட ஐஸ்கிரீமோ வழிந்திறங்கியது வதனியின் நடுக்கத்தில். பொய் சொல்லாத பொறுக்கி, கொன்னுடுவேன். டயலாக் என்னவோ காரசாரமா தான் இருக்கு வித்தாரக்கள்ளி, ஆனா பெர்ஃபார்மன்ஸ் அடி வாங்குதே என்றவனோ மேலும் அவளை வம்பு செய்ய, விளையாடாத பொறுக்கி, நிஜமாவே அவன்தானா என்றவளின் குரலோ தழுதழுக்க ஆரம்பித்து விட்டது. பறக்குது பறக்குது என்ற ரகுவோ சும்மாவே அவளை அச்சப்படுத்த பனிக்கூழ் கப்பை பறக்க விட்ட சனிகையோ அலற வாய் திறந்து டபக்கடி என்று ரகுவின் மடி மீதேறி தஞ்சம் கொண்டாள். ஆனவனோ தாமதிக்காது கத்தி ஊரை கூட்ட பார்த்தவளின் வாயை உள்ளங்கையால் பொத்த அச்சத்தில் உழன்றவளோ இறுக்கமாக ரகுவை கட்டிக்கொண்டாள் உதறல் கொண்டு. போச்சு போச்சு போச்சுமா போச்சு என்ற மாப்பிள்ளையோ அவன் கழுத்தை கட்டி கொண்டிருப்பவளை சமாதானம் செய்தான் சிரிப்பை அடக்கி கொண்டு. விசும்பியவளோ ஓரளவு சுதாரித்து தலையை திருப்பி இருட்டில் இல்லாத வெட்டுக்கிளியை தேடி அது இல்லாது போக நிம்மதி கொண்டாள். ஆனால் அழுகையை நிறுத்தி கொண்டாள். அதுவரைக்கும் தேவலாம் என்றிருந்தது ரகுவிற்கு. தேம்பியவளோ மீண்டும் மூக்குறிஞ்சி கொட்டாவி விட்டாள். மணி இரவு 10 இருந்தது. புற்தரையில் இரு கரங்களையும் ஊன்றியிருந்த ரகுவோ முதுகுக்கு பின்னால் ஒளித்து வைத்திருந்த ஐஸ்கிரீம் கப்பொன்றை எடுத்து ஒளியிழையின் முன் நீட்ட விடுக்கென பறித்து கொண்டாள் கோதை. அவள் இனிப்பதை ஆனவன் கரங்களிலிருந்து. விரலால் அவள் உண்ணும் அழகை எச்சிலூர பார்த்தான் ரகு. அதுவும் அவன் தொடை மீது இளவரசி போலான தோரணை அவளுக்கு கச்சிதமாகவே பொருந்தியது. ராயல் ப்ளூ சேலையில் பதுமையாக காட்சியளிக்க ரகு குறுகுருவென அவளையே பார்க்க, ஐஸ்கிரீம் வேண்டுமா என்பதை கூட சைகையால் கேட்ட மேடமோ அவன் பதில் சொல்லாதிருக்க பனிக்கோள் கொண்ட விரலை அவன் உதட்டில் உரசி சிரித்தாள் சிறு பிள்ளையாய் லோட்டஸ் அவள். ஐஸ்கிரீமின் எச்சங்கள் கொண்ட அவன் இதழ்களை மடக்கி ருசித்தவன் குறுநகையோடு வருங்கால வல்லபியின் செயல்களை மோகம் துளிர்த்த நிலையில் இமைக்காது பார்த்தான். அதை கடைக்கண் வழி பார்த்த மங்கையோ உதட்டோர சிரிப்பை மறைத்து கொண்டு ஐஸ்கிரீம் கப்பை மொத்தமாக வலித்து அவன் முகத்தில் அப்பி தேய்த்திட ஆரம்பித்தாள். தோன்றியது செய்ய தொடங்கினாள் வித்தாரக்கள்ளி அவள். விளைவுகளை பற்றியோ அவன் என்ன நினைப்பான் என்பதை பற்றியோ துளியும் கவலை இல்லை நாயகிக்கு. அனுபவிடா தாடிக்கார பொறுக்கி, எவ்வளோ டார்ச்சர் பண்ணிருப்ப நீ இன்னைய நாள் வரைக்கும், நல்ல அனுபவி என்றவளோ பனிக்கூழ் கொண்டவனின் முகத்தை இரு கரங்களால் இறுகமாக பற்றி, வித்தாரக்கள்ளி பழி வாங்கிட்டாடா தாடிக்கார பொறுக்கி, பழி வாங்கிட்டா உன்ன என்றவளோ குஷியாக ஆரவாரம் கொண்டு அவன் முகத்தை இறுக பற்றி அசைத்தபடி ரகுவின் நாசியோடு அவள் நாசி ஒட்டி அவன் நெற்றியை முட்டினாள்.
எவ்வளோ அழகா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற, இந்த வாய்க்கும் சொல்லிக்கல உதட்டுக்கும் வலிக்கல அப்படித்தானே என்ற ரகுவோ ஏந்திழையவள் இதழ்களை இரு விரல்களால் இறுக்கி அவள் விழிகளை ஏறெடுக்க, அடுத்த ரவுண்ட் ஐஸ்கிரீமுக்கு தயாராகி இருந்த நேரிழையோ உள்ளங்கையில் பதுக்கியிருந்த கப்பை பிதுக்கினாள். மழை காற்று வேறு அந்நேரம் பார்த்து வீச விலகியது வித்தாரக்கள்ளியின் இடை மறைத்த சேலை. கப்பிலிருந்து பொங்கி வந்த வெனிலா ஐஸ்கிரீமோ ரகுவின் ஆடை தொடங்கி கோக்ஸின் மேனியையும் ஈரமாக்கி இருக்க, இந்த மல்லி என்ன என்னவோ பண்ணுது லோட்டஸ் என்றவனோ அலறவளின் முன்தோளில் எட்டி பார்த்த மல்லிகை சரத்தின் வாசத்தை கண்மூடி நுகர்ந்தவனாய்ச் சொல்ல, ரகுவின் அனல் மூச்சில் புனைக்குழலின் செவியோ பற்றி எரிந்தது. டெம்டாகி கண்ட்ரோல் இழக்கிற லோட்டஸ் என்ற ரகுவின் கரணமோ ஐஸ்கிரீம் கொண்டவளின் இடையை உரசி மெல்லமாக பிடிய இருக்க, பொறுக்கி என்றவளின் கிறக்கமான அழைப்பில் முறுக்கேறியது தாடிக்கார பொறுக்கிக்கு. லோட்டஸ் என்றவனோ ஒளியிழையின் செவியோரத்தை குழலோடு சேர்த்து இறுக்கி அவன் நாசியோடு ஒட்டி நிறுத்த கோக்கனதையின் சொக்கிய சக்குகளோ மலையேறிட ஆரம்பித்தன. இருவரின் முகமும் ஒட்டி உரசி காந்த ஐஸ்கிரீம் காய்ந்து பிசுபிசுக்க தொடங்கிய ரகுவின் வதனத்தை ஜில்லென்ற ஐஸ்கிரீம் கொண்ட கரங்களால் காதலோடு பற்றினாள் கோக்ஸ். நான்கு விழிகளும் தாபத்தோடு நோக்க, உணர்ச்சிகளோ ததும்பி நிற்க, மோகம் கொண்ட ரகுவோ லோட்டஸின் கந்தரம் தொட்ட மல்லிகையை உரிமையோடு ஓரந்தள்ளினான் முகத்தால். புருண்டியின் நறுமணம் வீசிய பெதும்பையின் தோள் தொடங்கி கழுத்தேறி இதழால் வைத்தான் ரகு முத்தங்களை. முதல் முறையாக இதழ் ஒத்தடத்தில் சிலிர்த்து போனாள் கோக்ஸ். தாடிக்கார பொறுக்கியின் விரல் உரசல்களில் அலையாய் நெளிந்து வளைந்தது கோக்கனதையின் இடை. விடுதலை கோரிய உடற்சூடோ காட்டாறு வெள்ளமாக பாய காத்திருக்க, இளமையோ அடுத்து என்ன என்னவென்று உசுப்பியது இருவரையும். நேத்திரங்கள் மூடி கிடந்தவளின் வதனம் கொண்ட சின்னஞ்சிறு அசைவுகளும் தாடிக்கார பொறுக்கியின் நிதானத்தை தறிகட்டு போக வைத்தது. இருட்டு வெப்பங்கடத்த, நிலவு புத்தியை மழுங்கடிக்க, ஆகுரதினின் இதழ்களோ பனிக்கோள் கொண்ட கோக்கனதையின் கூலான உதடுகளை ருசித்திட ஆரம்பித்தது. ரகுவின் அதர உறிஞ்சலில் அவர்களுக்குள்ளிருந்த இடைவெளி காணாது போனது. லோட்டஸின் விரல்களோ ரகுவின் பின்னந்தலைக்குள் தேடல் கொண்டது. மென்மையான இதழ் தின்னல் பெருந்தீயாய் உருவெடுக்க ஆராதிக்க வேண்டிய நிலையை ஆராய இருவரின் சித்தியும் ஒத்துழைக்கவில்லை. நொடிகள் நிமிடங்களாகியும் முதல் முத்தம் என்பதால் தாடிக்கார பொறுக்கியும் கொடுப்பதை நிறுத்தவில்லை, வித்தார கள்ளியும் வாங்கிட அடம் பிடிக்கவில்லை. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். நன்றி, வணக்கம்.